வாழ்க்கையில் நீங்கள் எப்போ ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க? ஒரு 16 வயசு பையன்கிட்ட கேட்டோன்னா, நான் படித்து முடித்து டிகிரி வாங்கினதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே 20 வயசு ஒரு மனுஷங்கிட்ட கேட்டோன்னா, ஒருவேளை நான் ஒரு நிரந்தரமான வேலைக்கு போயிட்ட அப்புறம் மகிழ்ச்சியாக இருப்பனோ அப்படின்னு சொல்லுவாங்க. 25 வயசில் இருக்கவங்கள்ட்ட கேட்டோன்னா, ஒருவேளை நான் கல்யாணம் ஆகி எனக்குன்னு தனியான ஒரு லைஃப் வந்த அப்புறம் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன்னு சொல்லுவாங்க. இதே 35 வயசு உள்ள பீப்புள் கிட்ட கேட்டோன்னா, என் குழந்தைங்களாம் பெரியவங்களாக வளர்ந்தப்புறம் எனக்குன்னு டைம் கிடைக்கும்ல, அப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. 40 வயசில் இருக்கவங்கள்ட்ட கேட்டோன்னா, ஒருவேளை நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எனக்கு நிறைய டைம் கிடைக்கும், அப்போ நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அதிகப்படுத்தி ஒரு 50 வயசு உள்ள பீப்புள் கிட்ட கேட்டோன்னா, என் கடமையெல்லாம் நான் முடிச்சப்புறம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், என்னோடய வீடு, என்னோடய குழந்தைங்க, படிப்பு இதெல்லாம் நான் செட்டில் பண்ண அப்புறம் ஒரு வேளை நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஆப்ஜெக்ட் அப்படின்றது யாருமே பேங்க் ஃபுல்லாக பணத்தை ரொப்பி வச்சுட்டு இறந்து போகணுன்னு நினைக்கிறது கிடையாது. வாழக்குள்ளேயே வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாகவும் ரசிச்சியும் வாழ பழகலாமே. ஒவ்வொரு வயசுலேயும் நம்ம தேடல்கள் மாறிக்கிட்டே இருக்குது. எதையோ நோக்கி நம்ம பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு ஒரு முடிவும் கிடையாது, நம்ம என்ன தேடுறோன்றதுக்கான ஒரு விடையும் கிடையாது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தேடிக்கிட்டே இருக்கோம். இது கிடைச்சப்புறம் நான் ஹாப்பியாக இருப்பேன், இந்த ஒரு கஷ்டங்கள் தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஹாப்பியாக இருக்கலாம், இதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு அடுத்தடுத்த இலக்குகளை நோக்கி நடந்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம கையில் இருக்க இலக்குகளையும் பாசிபிலிட்டியும் வச்சு எந்த அளவுக்கு மன நிம்மதியோடையும் மன ஆரோக்கியத்தோடையும் ஹாப்பியாக இருக்கலான்றதை நம்ம சிந்திக்க தான் ஆரம்பிக்கணும். மோர் வாழ்க்கையில் எல்லாமே அதிகமாக வேணும் வேணும்னு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இங்கே மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு எல்லாமே அதிகமாக கிடைச்சதுக்கப்புறம் வாழ்க்கையை வாழலையே அப்படின்ற ஒரு ரிக்ரெட் வந்துடுது. உங்களை ஜட்ஜ் பண்ணுற இந்த உலகத்துக்கு உங்களை புரிஞ்சுக்கவும் தெரியும், உங்களை தப்பாக நினைக்கிற இந்த உலகத்துக்கு உங்களை சரியாக நினைக்கவும் தெரியும். ரொம்ப ஒஸ்ட்டான டேவை கொடுக்குற இந்த லைஃபுக்கு ரொம்ப ஒர்த்தான பெஸ்ட்டான டேவை கொடுக்கவும் தெரியும். நிறைய மிஸ்டேக் பண்ணி கற்றுக்கிற நமக்கு பல நல்லதுகள் பண்ணியும் அதுலேருந்து வாழ்க்கையை வாழவும் தெரியும். ஆனால் சாய்ஸ் என்னமோ நம்ம கையில் தான் இருக்குது. 60 வயசில் போய் ரிக்ரெட் பண்ணுறதுக்கு பதிலாக 16 வயசுலேயே பல தப்புகள் பண்ணி வாழ்க்கையை வாழ கற்றுப்போம். இருக்கிறது ஒரு லைஃப், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ஹாப்பியாக வாழ்வோம்.